வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன். உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன் என்று நமக்குள்ளாகவே பல தடவை சொல்லிக் கொள்ளும் போது நமக்குள்ளாகவே இருக்கக்கூடிய உயிர் இயக்கத்திற்கு ஒரு ஒளிப்பதிவை ஏற்படுத்தி விடுகிறோம். இந்த பதிவு தானாக பல முறை விரிந்து விரிந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். அதிலுள்ள ஆழமான பொருளும் மனதிற்கு இயல்பாகிவிடும். இவைகளையெல்லாம் அடைய வேண்டிய அளவுக்கு செயல்புரியும் வாய்ப்பும் செயல்புரிய வேண்டிய பொறுப்புணர்ச்சியும் எழுந்துவிடும். அருட்தந்தை கொடுத்த சங்கல்பம் இது மட்டுமாகவே இருந்தது. பிற்காலத்தில் அது சுய சங்கல்பம் என்பதின் அடிப்படையில் தனக்கு தேவையானதையெல்லாம் கேட்டு பெறுவதாக செய்து கொள்ளப்படுகிறது. சங்கல்பம் எதற்காக செய்கிறோமோ அதற்கான ஆக்க சக்தியும் ஊக்க சக்தியும் நம்முள்ளாகவே பிறக்கும். அதாவது அந்த சங்கல்பத்தை நிறைவேற்றுவதற்கான செயல் மாற்றங்கள் நமது உடல் திறனாலும் அறிவின் திறனாலும் நிகழ்த்த பெறும். அல்லாமல் தாமாக எதுவுமே நிகழவே நிகழாது. அதாவது ஒருவர் ஒருவரது முயற்சியினால் சங்கல்பம் செய்பவரின் ஆற்றலினால் மட்டுமே அந்த சங்கல்பம் நிறைவேறுவதாக இருக்கும். உதாரணமாக, ஒரு மாணவன் ஒரு தேர்விலே அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் என நினைக்கிறான். இதற்கு அவன் சங்கல்பம் மட்டும் செய்து கொண்டிருந்தால் அது நடக்காது. சங்கல்பம் அவன் உள்ளாக செயல்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த தேர்வுக்கு தேவையான பாடங்களை படித்து தெரிந்து கொள்வான். அதனால் மட்டுமே அவன் மதிப்பெண் பெறவும் செய்வான். அவ்வாறு இல்லாமல் சங்கல்பத்தை ஜெபமாக ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது ஒருபோதும் அவன் நினைத்த மதிப்பெண் கிடைக்காது. மேலும் தவ நிலையில் தவத்தின் இறுதியில் மனம் அமைதியான நிலையில் சங்கல்பம் செய்யும் போது நமக்கு தேவையானவற்றை கேட்பதற்கான சங்கல்பங்களும் வராது என்பதும் உண்மை. எனவே அக வாழ்க்கைக்கு மட்டுமே சங்கல்பங்கள் பொருத்தமாக இருக்கும்.
புற வாழ்க்கைக்கான, குறிப்பாக உலகப் பொருட்கள் சார்ந்த சங்கல்பங்களை செய்தால் அது நிறைவேறலாம். நிறைவேறினாலும் அதற்கான கர்ம வினைகளை, துன்ப விளைவுகளை அத்துடன் இணைத்து கொண்டு வரவும் செய்யும். ஏனெனில் இந்த சமுதாயத்தில் புற வாழ்க்கைக்காக சங்கல்பம் செய்பவர்கள் பெரும்பாலும் தேவையற்றதையே கேட்டு சங்கல்பம் செய்வதாக இருக்கிறது. ஆகவே சங்கல்பம் செய்து அதற்கான முயற்சிகளையும் செய்து நிறைவேற்றி கொள்ள வேண்டும். அதே போல பிறர் உழைப்பையும் பிறர் பொருளையும் வைத்து நமது சங்கல்பங்களை நிறைவேற்றுவதாக இருக்கவே கூடாது என்பதிலும் தெளிவு வேண்டும். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். சங்கல்பம், இந்த சங்கல்பம் என்ற வார்த்தை ஞான மார்க்கத்திலே சங்கல்பம் என்ற வார்த்தை பயன்பாடாக இருக்கிறது. இதுவே பக்தி மார்க்கத்திலே இது வேண்டுதல் என்று இருந்தது. அந்த வேண்டுதல் என்பதற்கும் சங்கல்பம் என்பதற்கும் வித்தியாசம் என்ன என்றால், அங்கு அதாவது துவைதம் என்ற நிலையில் இறைவன் வேறாகவும் நாம் வேறாகவும் இருந்து இறைவனிடம் நாம் வேண்டுவதாகவும் அதற்குரிய ஆற்றலை இறைவன் கொடுப்பதாக அங்கு வேண்டுதல் என்று இருந்தது. இது ஞான மார்க்கத்துக்கு வரும் பொழுது இது அத்வைதம் என்ற நிலையில் நமக்குள்ளாக நாமே அந்த இயற்கையின் ஒரு அங்கமாக இருக்கிறோம் என்ற உணர்வை பெற்ற நிலையில் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஆற்றலை நாமே பயன்பாடு பயன்பாடு செய்து நம்மை நாமே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை சங்கல்பம் என்று சொல்லுகிறோம். சரி, இந்த சங்கல்பம் என்பது செய்துதான் ஆக வேண்டுமா? இந்த சங்கல்பம் என்பது தேவையா? ஞான மார்க்கத்திற்கு வந்த பிறகு சங்கல்பம் என்பது தேவையா என்று maharishi அவர்களிடம் ஆரம்ப காலகட்டத்தில் சிலர் கேள்விகளை எழுப்பியதை நான் கேட்டிருக்கின்றேன். அப்பொழுது maharishi அவர்கள் அதில் உள்ள உண்மையை சொன்னார்கள். எதற்காக இந்த thavam முடிந்த பிறகு இந்த சங்கல்பம் என்பதை நான் இணைத்தேன் என்று சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால், கேள்விகளை கேட்பவர் என்ன கேட்கிறார்? நாம் இந்த அளவுக்கு நாம் இறை உணர்வு என்ற ஒரு உணர்வை பெற்ற பிறகு, செயல் விளைவு தத்துவத்தை உணர்ந்த பிறகு, நாம் எதற்கு தகுதியாக இருக்கிறோமோ அதற்குரியது கிடைக்கும். அதை மீறி ஒன்றும் கிடைக்கப் போவது இல்லை. இதுதானே செயல் விளைவு. அப்படி இருக்கும் பொழுது இது வேண்டும் அது வேண்டும் என்று சங்கல்பம் செய்வது சரியா, அதற்குரிய செயலை செய்வது சரியா என்று அவர்கள் கேட்டார்கள். சங்கல்பம் தேவையில்லையே என்று கேட்டார்கள். அப்பொழுது maharishi அவர்கள் சொன்னார்கள், இந்த சங்கல்ப என்பதை உருவாக்கியதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நான் எனது வாழ்க்கையிலே இரண்டு பகுதிகளையும் பார்த்திருக்கிறேன். வறுமையின் கொடுமையையும் நான் பார்த்திருக்கிறேன், அதீதமான பொருள் வசதியையும் பார்த்திருக்கிறேன். அந்த இரண்டு நிலைகளையும் பார்த்தவன் நான். அந்த வறுமையின் கொடுமை என்ற ஒரு நிலையை நான் அனுபவம் செய்த காரணத்தினால் அந்த தேவை என்பதற்கே ஒரு பொருளாதாரம் துன்பம் என்று வந்து அந்த வறுமை என்பது வந்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த அடிப்படையான துன்பம் என்பது, அதாவது நாம் சொல்வோமே இயற்கை துன்பம் என்று சொல்வோமே, அந்த துன்பமே நீங்க பெறாமல் துன்பம் என்றது வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சங்கல்பம் என்பதையே நான் உருவாக்கினேன் என்று சொன்னார். அங்கு உருவாக்கப்பட்டதுதான் இந்த உடல் நலம், நீண்டாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம். அந்த வறுமைக்காக அந்த நிறை செல்வம் அப்படிங்கிறத சங்கல்பமாக செய்வதற்காக சொல்ல வந்தவர் அதில் எதை இணைத்து கொண்டார்? உடல் நலம், நீளாயுள் இதையும் இணைத்து கொண்டார். ஏன்னா இதுவும் அடிப்படையான துன்பம் என்ற ஒரு நிலையிலிருந்து மாற வேண்டும் என்பதற்காக இணைத்து கொண்டு, அதே போல அந்த உயர்வுகள் மெய்ஞானம் என்பதையும் அதை அதில் இணைத்து கொண்டார். இது எல்லாமே அடிப்படையாக ஒரு நல்ல ஒரு நிலையில் அந்த தேவை நிறைவு செய்த உடன் அங்கு நிறை செல்வம் என்பதை இன்னைக்கு சமுதாயத்தில் அதை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். நிறைய செல்வம் இல்லை, நிறைவை அளிக்கக்கூடிய செல்வம், அதாவது தேவையை நிறைவு செய்து கொள்ளக்கூடிய செல்வம், அதற்கு தான் சங்கல்பம். அப்ப இந்த அடிப்படையில் உருவானதுதான் சங்கல்பம். ஆனால் இப்பொழுது அது இப்பொழுது எப்படி மாறிவிட்டது தற்காலத்தில் என்றால், அது தனக்கு தேவையானவற்றையெல்லாம், அதாவது பிற்காலத்தில் அது சங்கல்பம் என்பதின் அடிப்படையில் தனக்கு தேவையானதை எல்லாம் கேட்டு பெற்றுக்கொள்வது என்று மாறிவிட்டது. அப்போ இப்பொழுது அதை மாற்றி விட்டார்கள். அவர்களுக்கு maharishi அவர்கள் சங்கல்பம் என்பதை எதற்கு கொண்டு வந்தேன் என்று அன்று சொன்ன அந்த செய்தி தெரியாது. அதுவும் குறிப்பாக ஆசான் maharishi அவர்களது சமாதி காலத்துக்கு பின் இங்கு இணைந்தவர்கள் இதில் இப்பொழுதெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த சங்கல்பம் செய்து சங்கல்பம் செய்து பெறுவது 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 என்று அதை ஒரு ஒரு பெரிய ஒரு அதுவே ஒரு பயிற்சியாக அதை காண்பிக்கும் பொழுது இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது பெரிய ஈர்ப்பாக இருக்கிறது. அப்ப மக்களை ஈர்ப்பதற்கும் கூட்டத்தை கூட்டுவதற்கும் இதை ஒரு பயன்பாடாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவ்வாறு வந்துவிட்ட சங்கல்பம் இப்படி மாறிவிட்டது. இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்ன என்று சொன்னால், நாம் புறத்தில் இருக்கக்கூடிய பொருள்கள் நமது தேவையை நிறைவு செய்வதற்காக மட்டும் வேண்டும். அந்த தேவைக்கு மேல் அந்த பொருள்கள் வருகிறது என்று சொன்னால் அது கர்ம வினை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் முதலில். அப்ப அந்த ஒரு தேவை நிறைவு செய்து கொள்வதற்காக சங்கல்பம் எடுக்க வேண்டும் என்று maharishi சொன்னார்கள். இப்பொழுது அதை மீறி நம் மனதில் தோன்றுகிற தேவைக்கெல்லாம் சங்கல்பம் வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலை வந்துவிட்டது. உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் பேப்பரில் எழுதி கொள்ளுங்கள். அதுவும் இப்பொழுது என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், சமீபமாக நான் ஒரு சங்கல்பத்தை இப்படி செய்யுங்கள் என்று ஒரு பெரிய ஆசிரியர் கூறுவது போல நான் கேட்டேன். எப்படி என்று சொன்னால், maharishi தவம் முடிந்த பிறகு maharishi கொடுத்திருக்கக்கூடிய சங்கல்பத்தை சொன்ன பிறகு நீங்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த சங்கல்பங்களை எல்லாம் ஆழ்ந்து நன்றாக ஒரு உணர்வோடு சொல்லுங்கள், நடந்தே தீரும், கண்டிப்பாக நடந்தே தீரும் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சம் அதை கொடுத்தே தீரும் என்றும், அதில் இந்த பிரபஞ்சத்திற்கு அது நல்லது கெட்டது என்று பார்க்க தெரியாது, நீங்கள் எதை உறுதியாக கேட்டாலும் அது கொடுக்கும் என்ற வார்த்தையை அப்படியே பயன்படுத்தி வேதாத்திரிய தத்துவங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் என்ற நிலையில் அந்த சங்கல்பத்தை கேட்டேன். எனக்கு மிக வேதனையாக இருந்தது. அதாவது இறைநிலைக்கு எதை கேட்டாலும் கொடுத்து விடும். அது சொல்வார்கள், நீங்கள் எதை நினைத்தாலும் அதுவாக ஆகட்டும் ஆகட்டும் என்று மேலே சொல்லும் என்று சொல்வார்கள். ஆனால் அதற்கு நல்லது கெட்டது தெரியாது என்று அது எதை கேட்டாலும் கொடுக்கும் என்பதற்காக நீங்கள் thavam செய்துவிட்டு எதை வேணாலும் கேட்கலாம், அது நல்லது கெட்டது எது இருந்தாலும் கொடுக்கும் என்று சொன்னால், நமக்கு அந்த ஆறாவது அறிவு என்பது அந்த நல்லது என்பதை மட்டும்தானே கேட்க வேண்டும், தேவையை மட்டும்தானே கேட்க வேண்டும் என்ற அறிவு எங்கு போய்விட்டது. இன்னொன்று என்ன என்று சொன்னால், அந்த thavam முடிந்த பிறகு அந்த கெட்டதை எப்படி கேட்க முடியும், எப்படி தேவையில்லாததை கேட்க முடியும்? அப்படி என்றால் நாம் அங்கு தவமே செய்யவில்லை, இந்த சங்கல்பம் செய்வதற்காகத்தான் thavam செய்கிறோம். இப்பொழுது தவம் செய்து சங்கல்பம் இறுதியில் என்பது வேறு, இந்த சங்கல்பம் செய்வதற்காகவே தவம் செய்வது என்பது வேறு. இப்பொழுதெல்லாம் இந்த சங்கல்பங்களை செய்து இதையெல்லாம் பெற வேண்டும், இவ்வளவு பெரிய நிலையில் நாம் வர வேண்டும், இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும் என்பதற்காகவே முப்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் சங்கல்பம், இந்த சங்கல்பத்துக்காக தவம் செய்வது என்பது வழக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்டு கொண்டும் இருக்கிறது. சில பேரெல்லாம் நான் பார்க்கிறேன், நானெல்லாம் பஞ்சபூத நவக்கிரக தவத்தை தவிர வேறு எதுவும் செய்வதில்லை அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் சொல்லுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், நான் இந்த இந்த காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக நான் நாற்பத்தெட்டு நாள் இந்த தவம் செய்கிறேன். அப்ப இந்த சங்கல்பத்துக்காக தவம் செய்கிறேன், இந்த சங்கல்பத்துக்காக மௌனம் இருக்கிறேன், இந்த சங்கல்பத்துக்காக இதை செய்கிறேன், இப்படி ஆகிவிட்டது. அதாவது தவம் செய்து சங்கல்பம் என்பது போக சங்கல்பத்துக்காக தவம். அப்ப என்ன ஆகும் என்று சொன்னால், இந்த சங்கல்பத்தின் அலை இயக்கம் அங்கு அவரை மன அலைச்சூழலை பீட்டா லெவலிருந்து ஆல்பா லெவலுக்கு தீட்டா லெவலுக்கு இறக்குவது நடக்காது. அங்கு ஒரு ஒரு முரண்பாடான நிலைதான் வரும். அப்படிதான் அந்த சங்கல்பம் செய்ய முடியும். சரி, maharishi அவர்களிடம் கேட்டோம், இப்படியெல்லாம் சங்கல்பம் செய்தால் இயற்கையில் அதுவும் கிடைத்து விடுமா என்று சொல்லும் பொழுது maharishi அவர்கள், இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லிவிட்டது, ஆறாவது அறிவு என்ற ஒன்றை கொடுத்து விட்டது. இனிமேல் உன்னுடைய எண்ணங்கள் நீதான் அதை சரி செய்து கொள்ள வேண்டும் ஆறாவது அறிவை கொண்டு. இதில் நான் தலையிடுவதில்லை என்று ஒதுங்கி நிற்கிறது. ஏன் ஒதுங்கி நிற்கிறது என்று சொன்னால், அந்த இறையை உணர்வதற்கான மனிதன். அப்ப மனிதன் எதை சங்கல்பமாக கேட்டாலும் அது என்ன ஆகணும், தந்துவிடும். ஆனால் maharishi அவர்கள் சொல்லியிருக்கார்கள், அதற்குரிய விளைவும் கூடவே வரும், அதையும் நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அப்ப இதையும் இதெல்லாம் maharishi அவர்கள் அந்த காலத்தில் சொன்னது. இப்போ அதை மட்டுமே செய்யக்கூடியதாக ஒரு இயக்கத்தையே உருவாக்கக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது, இது சமுதாய மக்களை ஏதோ ஒரு ஆசையை காண்பித்து ஒரு கூட்டத்தை கூட்டக்கூடிய அதற்கு பயன்படுத்தக்கூடியதாக இந்த சங்கல்பம் மாறிவிட்டது என்பதையும் பார்க்கிறோம். இதில் என்ன என்று சொன்னால், maharishi அவர்கள் அதற்குரிய விளைவும் வரும் என்று சொன்னாரே, இது எப்படி வரும் என்று நான் சிந்தித்து பார்க்கிறேன். இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது இந்த பிரபஞ்ச ஆற்றலை நீங்கள் பெற வேண்டும். இப்போ ஒன்று வச்சுக்குவோம், இதற்கு ஒரு உதாரணம் கூட சொல்லுகிறார்கள். எப்படி? இப்போ ஒருவருக்கு உடல் நலம் சரியில்லை, எனக்கு உடல் நலம் நன்றாக ஆகிறது ஆகிறது என்று சங்கல்பம் செய்தால் உடல் நலம் வந்து விடுகிறது.
ஒருவர் எனக்கு நோயாளியா இருக்கிறேன், எனக்கு நோய் வந்துருச்சு வந்துருச்சுன்னு நினைக்கும் போது அந்த நோய் குணமாக நே நாளாகிறது. இப்போ நாம் நினைத்தது நடந்து விட்டதல்லவா என்று இதை உதாரணமாக காட்டுகிறார்கள். இது எப்படி என்று சொன்னால், இப்போ ஒருவர் அந்த உடல் பாதிப்பில் இருக்கும் பொழுது அதில் இவர் அதை சங்கல்பமாக செய்து எனக்கு குணமாகி விட்டேன் என்று சொல்லும் பொழுது அங்கு பிரபஞ்ச சக்தி அங்கு விரயமாகாமல், நோய் எதிர்ப்பு சக்தி விரயமாகாமல் பிரபஞ்ச சக்தி பெருகி அவருக்கு நோய் குணமாகிறது என்பது உண்மை. ஆனால் அதில் பயந்து கொண்டிருப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து அங்கு நோய் குணமாவதற்கு காலம் எடுக்கிறது என்பது உண்மை. இது எதை பொறுத்தது என்று சொன்னால் பிரபஞ்ச சக்தியை பொறுத்தது, பிரபஞ்ச சக்தி என்ற எதிர்ப்பு சக்தியை பொறுத்தது. இந்த பிரபஞ்ச சக்தியை நீங்கள் சங்கல்பம் செய்து அல்லது உங்களது தகுதியை ஏற்படுத்தி கொண்டு எவ்வளவு பெற்றாலும் அதில் எந்த விளைவும் வரப்போவது இல்லை. இதை நல்லா கவனிக்கணும். அதை நீங்க எவ்வளவு வேணாலும் பெற்றுக்கொள்ளலாம். உங்க உடம்புல வந்து நீங்க எம்டி ஆக்கிட்டீங்கன்னா அது எவ்வளவு சேர்ந்தாலும் உங்களுக்கு எந்த விளைவும் வராது. ஜீசஸுக்கு இருபது பதினேழு கிலோமீட்டர் இருந்தது, புத்தருக்கு இருபது கிலோமீட்டர் இருந்தது என்று சொல்லுகிறார்கள். இப்ப இதெல்லாம் வந்து தேவைக்கு மேல் இருந்தது என்று அது வந்து கர்ம வினையாக துன்பமாக மாறுகிறதா? இல்லை. இந்த பிரபஞ்ச சக்தி அப்படி கிடையாது. ஆனால் இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய பொருள்கள் என்பது வேறு, இந்த பிரபஞ்ச சக்தி என்பது வேறு. இந்த உதாரணத்தை சொல்லிவிட்டு இதே போல் நீங்கள் எதை அப்படி ஆழமாக நினைத்தாலும் உங்களுக்கு வந்துவிடும், நடந்துவிடும் என்று சொன்னால், இந்த பொருள்கள் என்று சொல்லும் பொழுது இந்த பொருள்கள் சங்கல்பம் வைக்கிறீர்கள், இந்த இயற்கையின் மீது சங்கல்பம் வைக்கிறீர்கள், இந்த பொருள் எனக்கு வேண்டும், ஒரு உதாரணமாக ஒரு கார் வேணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் வைக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு பொருள் என்று வைத்துக் கொள்வோம், எந்த பொருளாக இருக்கட்டும். இந்த பொருள்கள் எல்லாம் அந்த இயற்கை அந்த பொருளாக கொடுக்க போவது இல்லை. இந்த இயற்கை ஆற்றலை மட்டும்தான் கொடுக்கும். அந்த பொருளை எல்லாம் இந்த ஆற்றலை பயன்படுத்தி இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் உருவாக்கியது, இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றியது. சரி, அங்கு இது சங்கல்பமாக வைக்கும் பொழுது அது பிறருடைய மனிதனுடைய பிற மனிதனிடமிருந்துதான் நமக்கு வருமே தவிர இயற்கையிலிருந்து வரப்போவது இல்லை. அப்ப நாம கே கேட்டு பெறுவதெல்லாம் இந்த சமுதாயத்திடமிருந்துதான் பெறுகிறோம். அப்ப இன்னொருவரிடம் இருப்பதை நாம் பிடுங்கிக் கொள்கிறோம், பறித்துக் கொள்கிறோம், அந்த பறிப்பதற்கு சங்கல்பம் வைக்கிறோம் என்று ஆகிவிடுகிறது. அப்ப இந்த பறித்துணல் என்பது, இந்த பறித்துணல்ங்கிறது இது கூட விலங்கினத்தில் தேவையை, பசி என்ற தேவைக்காக பறித்துண்ணல் என்ற ஒரு நிலை கூட இருக்கிறது பார்க்கிறோம். ஆனால் இப்பொழுது இங்கே சங்கல்பம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்களே, இந்த சங்கல்பம் முழுவதும் இப்பொழுது எப்படி செய்கிறார்கள்? தேவையை மீறிய சங்கல்பங்கள் தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இங்கு thavam செய்ய வருபவர்கள், பயிற்சி எடுக்க வருபவர்கள் எல்லாம் தேவை நிறைவேறிய பிறகு மன அமைதிக்காகத்தான் வருகிறார்கள். இவர்களிடம் சங்கல்பம் செய், சங்கல்பம் செய், சங்கல்பம் செய் என்று சொல்லும் பொழுது தேவையில்லாததை மட்டுமே நூறு சதவீதம் சங்கல்பம் செய்கிறார்கள். அதை பெறுகிறது, அது வருகிறது என்று சொல்லும் பொழுது ஆயிரக்கணக்கில் கூட்டம் கூடுகிறது. அங்கு கூடும் பொழுது இதை இதை சங்கல்பம் செய் என்று சொல்லி பழகுபவர் பழக்குபவர் என்ன செய்கிறார்? இவர்களை பயன்படுத்தி அவர் என்ன செய்கிறார்? அவர் ஒரு சங்கல்பத்தை வைத்துக் கொள்கிறார். இவ்வளவு பிரம்மாண்டமாக நாம் ஒரு அமைப்பை வளர்க்க வேண்டும், இவ்வளவு கட்டடத்தை கட்ட வேண்டும், இதை உருவாக்க வேண்டும், அதை உருவாக்க வேண்டும், இதை உருவாக்க வேண்டும் என்று இவர்களுடைய உழைப்பை அவர் பயன்படுத்துவதற்கும் பயன்படுத்திக் கொள்கிறார். இப்படிதான் இப்பொழுதெல்லாம் பெரிய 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 அமைப்புகளும் ஆசிரமங்களும் உருவாகி இருக்கிறது. அது கடைசியில் பல சிக்கல்களில் போய் சிக்கிக்கொண்டு இருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இப்பொழுது இப்பொழுதெல்லாம் ஞானிகள், பெரிய ஆசிரமங்கள், பெரிய ஞானிகள், இது எல்லாமே ஒரு காலகட்டத்தில் அங்கு போய் எங்காவது சிக்கிக்கொண்டு அவர்கள் அதாவது அரசாங்கத்தினுடைய பிடியில் சிக்கிக்கொண்டு ஜெயிலுக்கு போறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இது எல்லாம் எதன் அடிப்படையில் வந்தது என்று சொன்னால், பிரபஞ்சம் கொடுக்கும், ஆனால் விளைவையும் கொடுக்கும். அப்ப சங்கல்பம் என்பதில் நாம் இப்பொழுது ரொம்பவும் ஒரு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியதாக இருக்கிறது. சங்கல்பம் என்பது இந்த அடிப்படையில் தான் maharishi கொடுத்திருக்கிறார்கள், இதற்காகத்தான் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் சங்கல்பத்துக்காக thavam செய்யாதீர்கள். சங்கல்பம் செய்வதற்காக இத்தனை நாள் அத்தனை நாள் இப்படி எந்த புரோகிராம் இருந்தாலும் அதில் நீங்கள் இணைந்தீர்கள் என்று சொன்னால் அதற்காகத்தான் அந்த தவத்தை செய்கிறீர்கள் என்று சொன்னால் அது தவறு. thavam செய்து அந்த அமைதி நிலையில் வரும் பொழுது maharishi அவர்கள் சொல்வார்கள் பாருங்கள், நீ நினைப்பது நடக்கும் என்று சொல்வார்கள். நினைத்தது நடக்காது, நினைப்பது நடக்கும் என்று சொல்வார்கள். என்ன சொல்வார்? நீங்க thavam செய்த பிறகு நீ எதை நினைப்பாய் என்று சொன்னால் எது தேவையோ அதை மட்டும்தான் நினைப்பாய், எது வந்து துன்ப விளைவாக வராதோ அதை மட்டும்தான் நினைப்பாய். அப்படிதான் நினைக்க முடியும், அதை மட்டும்தான் நினைக்க முடியும். அப்ப thavam செய்து அந்த உணர்வில் என்ன உங்களுக்கு தோன்றுகிறதோ அது மட்டும் சங்கல்பமாக இருக்க வேண்டும். மகர்ஷியினுடைய இந்த ஐந்து சங்கல்பங்களுக்கு மேல் வேறு சங்கல்பங்கள் எது இருந்தாலும் அது புறத்தின் தேவைக்கான சங்கல்பங்களாகத்தான் இருக்கிறது. அது அதற்கு வேண்டியதை செய்ய வேண்டுமே, செயல்களை செய்ய வேண்டுமே தவிர அந்த செயல்களை செய்யாமல் இது பிரபஞ்சம் கொடுத்து விடும் என்று சொன்னால் அது இப்பொழுது இது சாதாரணமாக நான் பணக்காரனாக வேண்டும் பணக்காரனாக வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பவன் பணக்காரனாக ஆகிவிடுகிறான், உண்மைதான். ஆனால் அவனுக்கு அத்தனை விளைவுகளும் அத்தனை துன்பங்களும் வந்து விடுகிறதே, அதையும் அவன் அனுபவித்துக் கொண்டுதானே இருக்கிறான். அப்ப நாம் என்ன இந்த தத்துவத்தை வேதாத்திரியத்தில் என்ன கற்றுக்கொண்டோம்? இந்த வேதாத்திரிய தத்துவம் இந்த சங்கல்பம் செய்து பெறுவதற்காக வேதாத்திரிய தத்துவம் அல்ல. இந்த தத்துவம் எதற்கு என்று சொன்னால், நாம் துன்பத்திலிருந்து விலகி அந்த பேரின்ப நிலையை உணர்வதற்காக, நாம் இருப்பதை விடுவதற்காகத்தான் வேதாத்திரிய தத்துவம். அந்த அடிப்படையில் இந்த சங்கல்பம் என்பதை இப்பொழுது தவறான ஒரு பாதையில் இந்த சமூகத்தில் அந்த சங்கல்பம் சென்று கொண்டிருக்கிறது. மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த கடைசியாக சொன்ன ஒரு வார்த்தை பாருங்கள். தன்னுடைய சங்கல்பம் நிறைவேறுவதற்காக பல அன்பர்களை பயன்படுத்தி அவர்களுடைய உழைப்பை எல்லாம் பயன்படுத்தி தன்னுடைய சங்கல்பத்துக்கு அவர்களை எல்லாம் வாழ்த்து சொல்லுகிறது. இப்படியெல்லாம் ஆரம்பித்து விட்டார்கள். இது எங்கோ ஒரு இது இதனுடைய நிலை சமுதாயத்தில் பல இடங்களில் இப்படி வளர்ந்து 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 கொண்டிருக்கிறது. இதை முழுவதும் இதற்கும் ஒரு தீர்வு வரக்கூடிய ஒரு காலம் என்பது ஆஹ் கூடிய விரைவில் வரும். ஏனென்று சொன்னால், சமுதாயம் ஒரு சீர்கேடான நிலைக்கு செல்லும் பொழுது இயற்கை சீற்றமாக வந்து அதை பார்த்து கொள்ளும். அப்படி ஒரு நிலைகளில் தான் இந்த வானியலிலே அந்த ராகு சனி ஆஹ் இந்த செவ்வாய் இவற்றினுடைய சேர்க்கை வரும்போதெல்லாம் இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைகள் அங்கு களை எடுக்கப்படக்கூடியதாக இயற்கை சீற்றம் என்ற நிலையில் வருகிறது. அப்படி ஒரு காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில அந்த சனி ராகு சேர்க்கை என்பது வரக்கூடியதாக இருக்கிறது. அது நடக்கக்கூடியது குருவினுடைய வீட்டிலிருந்து நடக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு அந்த இயற்கை அந்த நிலையை எடுப்பதற்கு முன் நாம நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் maharishi அவர்கள் இவ்வளவு தத்துவங்களையும் கொடுத்து இவ்வளவு பயிற்சிகளையும் கொடுத்திருக்கிறார். அதனால இந்த சங்கல்பம் என்ற வார்த்தை எப்படி வந்தது, எதற்காக வந்தது என்பதை உணர்ந்து கொண்டு இந்த சங்கல்பத்தில் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியமான காலகட்டம் என்பதை உணர்ந்து கொள்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.